வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் வரக்கூடிய காரடையான் நோன்பு நாளானது மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏனெனில் இந்த வருடமானது வியாழக்கிழமையுடன் இணைந்து 3 திதிகள் ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்கள் எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும், விரதத்தை எவ்வாறு இருக்க வேண்டும், தாலி சரடை மாற்றிக்கொள்வதற்கு உகந்த நேரமானது எது, திருமண தடை உள்ள பெண்கள் அன்றைய தினத்தில் எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும், விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். காரடியா நோன்பு விரதமானது சாவித்ரி தன்னுடைய கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக விரதமிருந்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்து யமனிடம் போராடி தன் கணவரை மரணத்துடைய பிடியில் இருந்து மீட்ட ஒரு நாளாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த விரதத்தை கடைபிடித்து சாவித்ரி பல வரங்களை பெற்றுக்கொண்டாள் என்றும் கூறப்பட்டுள்ளது. காரடியா நோன்பு நாளானது திருமணமான சுமங்கலி பெண்கள் மற்றும் திருமணமாகாத கன்னி பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விரத நாளாகும். காரடியா நோம்பானது சுமங்கலி விரதம், சாவித்திரி விரதம், கௌரி விரதம் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. காரடியா நோம்பானது மாசி மாதத்துடைய இறுதி மற்றும் பங்குனி மாதத்துடைய துவக்கம், அதாவது பங்குனி 1ஆம் தேதி அன்று கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதமாகும். காரடியா நோன்பு இந்த வருடம் 14 மார்ச் 2024 குருபலம் நிறைந்த வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிகவும் அற்புதம் வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் 3 திதிகளான சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த 3 திதிகளுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் பெண்கள் அனைத்து வித செல்வ வளத்தையும் சகல சௌபாகியத்தையும் பெறுவதற்கு எந்த 2 பொருட்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். காரடியா நோன்பு விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய நேரமானது சரியாக காலை 6:40 மணிக்கு துவங்கி மதியம் 12:38 மணி வரை உள்ளது. மஞ்சள் சரடை மாற்றிக்கொள்வதற்கு மிகவும் உகந்த நேரமானது சரியாக மதியம் 12:38 மணிக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு சிலர் அன்றைய தினத்தில் தாலி சரடை மாற்றிக்கொள்வது அவர்களுடைய வழக்கமாக வைத்திருப்பார்கள். வழக்கத்தில் உள்ளவர்கள் அன்றைய தினத்தில் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவருடைய நீண்ட ஆயுள், நல்ல உடல் ஆரோக்கியம், முன்னேற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் செல்வ செழிப்பு அதிகரிக்க இந்த காரடியா நோன்பு விரதத்தை கடைபிடித்து வழிபாடு செய்ய வேண்டும். திருமண தடை உள்ள பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளானது விலகும், மனதுக்கு பிடித்த வரன் அமையும்.
காரடியா நோன்பு தினத்தன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு வீட்டை மற்றும் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து மாக்கோலமிட வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுடைய திருவுருவப்படம் அல்லது பார்வதி தாயாருடைய திருவுருவப்படம் அல்லது கௌரி தேவியுடைய திருவுருவப்படம் இருந்தாலோ அல்லது எந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்மனுடைய திருவுருவப்படத்தை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். அம்மனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டில் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், முக்கியமாக தாலி சரடை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வைக்கக்கூடிய மஞ்சள் சரடில் 2 மல்லிகை பூ அல்லது ஏதாவது ஒரு பூவை முடித்து வைக்க வேண்டும்.
நீங்கள் வைக்கக்கூடிய தாலி சரடுடைய எண்ணிக்கையானது வீட்டில் எத்தனை சுமங்கலி பெண்கள் இருக்கிறார்களோ அத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் தாலி சரடை வைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் காமாட்சி அம்மனுக்கு நைவேத்தியமாக அரிசி மாவுடன் காராமணியை சேர்த்து கார ஆடை மற்றும் இனிப்பு ஆடையை செய்து உருகாத வெண்ணெயை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் இந்த ஸ்லோகத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உற்றேன், ஒரு காலமும் என் கணவன் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும். வாழை இலையில் செய்து வைத்த நைவேத்தியங்களை வைத்து இந்த ஸ்லோகத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தீப தூப ஆரத்தி காண்பித்து கணவரிடம் ஆசிகளை பெற்றுக்கொண்டு கணவருடைய கைகளால் இந்த மஞ்சள் சரடை நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். கணவர் வெளியூரில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது திருமணமாகாத கன்னி பெண்கள் அவர்களுடைய கைகளாலே இந்த மஞ்சள் சரடை கட்டிக்கொள்ளலாம். அல்லது வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்களிடம் கொடுத்து நீங்கள் இந்த மஞ்சள் சரடை கட்டிக்கொள்ளலாம். திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த கயிறை கழுத்தில் அல்லது கைகளில் கட்டிக்கொள்ளலாம். இந்த கயிறை நீங்கள் எத்தனை நாள் வேண்டுமானாலும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் 3 நாட்கள் இந்த கயிறை நீங்கள் அணிந்திருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் பெண்கள் குங்குமத்தை கொண்டு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையுடன், அதாவது குருபலம் பொருந்திய இந்த வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த காரடைய நோன்பு தினத்தன்று பெண்கள் மஞ்சள் மற்றும் குங்குமம் இவை இரண்டையுமே கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து அம்பிகை வழிபாடு செய்வது குரு பலத்தை அதிகரித்து தருவதுடன் சகலவிதமான சௌபாகியங்களை தரக்கூடியது. இதை தவிர பெண்கள் அன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்கள் குறைந்தது 5 சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழங்கள் போன்ற சுமங்கலி பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து சுமங்கலி பெண்களுக்கு தருவது மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.